ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A to Z Tailor. இன்றைக்கி நம்ம சேனலில் அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு ப்ளவுஸ் வந்துட்டு எப்படி கட் பண்ணுற சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய பிகினர்ஸுக்கு வந்துட்டு அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு எப்படி கட் பண்ண சொல்லி நிறைய டவுட் கேட்டுருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த மாதிரி டபுளாக வந்துட்டு நம்ம மடிச்சிக்கலாம். கீழே 1.5 இன்ச் அளவுக்கு நான் மடித்து தைக்கிறதுக்கு நான் வந்துட்டு அலவன்ஸ் வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நெக்கு வந்துட்டு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் சைடில் கீழே மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த ஆமுல் லென்த் வரும் இல்லையா, அங்கே வந்துட்டு நான் மார்க் பண்ணியிருக்கேன். கரெக்டாக பாருங்கள், சரியான அளவில் நான் ஒரு மார்க்கிங் பண்ணியிருப்பேன். அதை விட ஒரு 1/4 இன்ச்சு மேலே வந்துட்டு நான் மார்க் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணும்போது ப்ளவுஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும் நம்ம தச்சு போடும்போது. அதே மாதிரி நம்ம ஷோல்டர் இருக்கு இல்லையா, அதாவது நெக்குடைய ஓப்பன், அங்கே வந்து இந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் கொஞ்சம் இழுத்து வச்சுட்டு அங்கேயே வந்துட்டு இதே போல் நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு ஒரு மார்க்கர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பேக் சைடு உள்ள மார்க்கிங் எல்லாம் நம்ம பண்ணியாச்சு. இப்போ அந்த ப்ளவுஸ் வந்துட்டு நம்ம எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அங்கே வந்துட்டு எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது கோடு போட்டு நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். இப்போ மேலே வந்துட்டு நான் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/4 இன்ச் வந்து நான் அளவு வச்சுருக்கேன். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த சைடு வந்துட்டு ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தள்ளி வந்துட்டு நம்ம மார்க் பண்ணணும். ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற சைடில் வெளிப்பக்கமும் ஷோல்டருடைய அந்த நெக்குடைய ஓப்பன் சைடு உள்பக்கம் வந்துட்டு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆமுல் லென்த் வந்துட்டு நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அதை விட ஒரு 1/4 இன்ச்சு நம்ம மேலே மார்க் பண்ணோம் இல்லையா, அதை தான் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி தான் நெக்கு அளவை விட ஒரு 1/4 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிவிட்டு அதை தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு இதே போல் நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணணும். இப்போ நம்ம வந்துட்டு எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதே மாதிரி தான் இப்போ நம்ம சைடு வந்துட்டு இதே மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு நம்ம வந்துட்டு ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம கோடு போட்டுக்கணும். இப்போ ஆமுல் ரவுண்டு இதே போல் நீங்கள் வந்துட்டு 1 இன்ச்சிலேருந்து 1.25 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ஆமுலில் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் 1.5 இன்ச்சு 1.75 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா ஆமுலில் வந்துட்டு லூஸ் வந்துட்டு அதிகமாக வரும். இதே போல் வந்துட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த பாக்ஸை விட ஒரு 1/4 இன்ச்சு வெளியே போகிற மாதிரி வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு நெக்கை வந்துட்டு வரைஞ்சிக்கலாம். இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம பேக் பீஸை வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதே மெத்தடில் நீங்களும் வந்துட்டு அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரியே அங்கங்கே 1/4 இன்ச் வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி பாருங்கள், ஸ்டிச்சிங் பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் வந்துட்டு நல்ல ஒரு பர்ஃபெக்டாக வரும், எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது. நீங்கள் ஃபஸ்ட் டைமே நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி தைக்கிறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு அந்த கார்னரில் நம்ம பேக் சைடு வந்து நம்ம கட் பண்ணோம் இல்லையா, இது வந்துட்டு நம்ம அடுத்த சைடு கார்னர் இருக்குல்ல, அங்கே வந்துட்டு இப்போ நம்ம ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டான ஸ்லீவ் அலவன்ஸு சுருக்கமே இல்லாமல் கையாலே நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. சைடில் 1.5 இன்ச்சு நான் அலவன்ஸ் வச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நான் ஸ்லீவ்லேயே வந்துட்டு நான் ஒரு 1/4 இன்ச்சு வந்து நான் விட்டு தான் நான் வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அங்கேருந்து இந்த மாதிரி ஒரு வளைவை வந்துட்டு கொண்டு வந்துட்டு நம்ம ஸ்லீவ் வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃப்ரண்ட்டில் வந்து குறையிறதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நீங்கள் லைட்டாக பெண்ட் எடுத்து நீங்கள் வந்துட்டு வரைஞ்சி எடுத்துக்கோங்க.
இப்போ ஸ்லீவ் வந்துட்டு நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சென்டரில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அத்தாக்கு வந்துட்டு போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்லீவ் வந்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கேயே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கணும். கீழே மடித்து தைக்கிறதுக்கும் வந்துட்டு நம்ம ஒரு அத்தாக்கு வந்துட்டு போட்டுக்கலாம். அப்போ தான் ஸ்லீவ் நம்ம தச்சு போடும்போது ஏற்றில் இறக்கம் வராமல் ப்ளவுஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்லீவ் வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஸ்லீவ் கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு ஃபால்ட் எதுவுமே வராது. அதே மாதிரி நம்ம ஃப்ரண்ட்டில் நம்ம குடஞ்சி எடுத்ததுக்கப்புறம் அந்த இடத்துல வந்துட்டு ஒரு அர்த்தாக்கு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் ஃப்ரண்ட் எது பேக் எது வந்துட்டு நம்ம கரெக்டாக தெரியும். இப்போ வந்துட்டு நம்ம பேக் சைடு நம்ம கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த இடத்துல துணி இருக்குல்ல, அந்த இடத்துல கரெக்டாக நம்ம பேக் போர்ஷன் அது மேலே போட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ராயிங் பண்ணிவிட்டு அந்த பீஸை வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வந்துட்டு கரெக்டாக ட்ராயிங் பண்ணுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச்சு கூட நீங்கள் விடக்கூடாது. அப்போ தான் நமக்கு வந்துட்டு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ட்ராயிங் பண்ண பார்த்தீங்கனாலே தெரியும், அதுக்கு மேலே தான் வச்சுட்டு நான் ட்ராயிங் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்துட்டு அந்த பீஸை எடுத்துடலாம். இப்போ ஃப்ரண்டில் உள்ள நெக்கு வந்துட்டு கரெக்டாக அந்த அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரியே வரத்துக்கு இந்த மாதிரி கரெக்டாக ஒரு 1/2 இன்ச் வந்து நீங்கள் மேலே விட்டுருங்க. அந்த ஷோல்ட்ரு வந்து நம்ம ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதில் வந்துட்டு எந்த அளவு இருக்கோ அதை அப்படியே விட்டுட்டு அந்த ஃப்ரண்ட்டோட நெக்கை இந்த மாதிரி நல்லா வந்துட்டு விரித்து வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த வளைவு வர மாதிரி கரெக்டாக இதே போல் நீங்கள் வந்துட்டு வச்சுக்கிட்டு இப்போ அதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சு அளவு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ட்ராயிங் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அளவு ப்ளவுஸில் என்ன நெக் இருக்கோ அந்த நெக் டிசைன் வந்துட்டு அப்படியே நமக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ அதுக்கப்புறமேட்டு பாருங்கள், நெக்கு வந்துட்டு அழகாக இருக்குது. இப்போ இதே போல் நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ கொக்கி சைடு வந்துட்டு அந்த கழுத்துலேருந்து நம்ம கீழே பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அது வரைக்கும் நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஐப்பட்டி கிட்ட ஒரு டாட் வரும், அதுக்கு ஒரு 1/2 இன்ச்சும் கீழே நம்ம பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு விட்டுட்டு நம்ம அதை வந்துட்டு மார்க் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சைடு ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, ஆமுல் லென்த்தில் சைடு ஜாயின் பண்ணுறதுல அங்கே ஒரு 1/2 இன்ச்சு வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நம்ம சைடு ஜாயின் பண்ணுற இடத்துல இதே போல் நீங்கள் வச்சுட்டு கீழே பட்டி நம்ம ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த லென்த்தை வந்துட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான். இப்போ ப்ளவுஸில் வந்துட்டு இந்த சென்டர் டாட் வந்துட்டு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ப்ளவுஸில் நம்ம ஃப்ரண்ட்டில் அந்த ஷோல்டர் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அந்த கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் அப்படின்னா ஓவராக இழுத்தீங்க அப்படின்னா லென்த்து வந்துட்டு நமக்கு அதிகமாக போயிடும். கரெக்டாக வந்துட்டு மடிச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அதிகமாக வந்துட்டு இழுத்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு வர அளவுக்கு நமக்கு லென்த்து வந்துட்டு அதிகமாகிரும். அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ப்ளவுஸ் வந்துட்டு கப் ஷேப் வந்துட்டு கரெக்டாக வராது, லூஸ் வந்துட்டு வந்துடும். அதனால் கரெக்டாக வந்துட்டு வச்சு பாருங்கள். வச்சு பார்த்து நம்ம மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இன்ச் டேப்பே வச்சுட்டு வச்சு பாருங்கள். 13 இன்ச்சு எனக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்குது. இப்போ அதுக்கப்புறமா நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணுறது. ஈஸியான மெத்தட் தான். இதே போல் நீங்களும் வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி பாருங்கள். இப்போ ஃபுல்லாக வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம் அந்த பீஸை.
இப்போ அந்த ப்ளவுஸ் கட்டிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக வந்துட்டு நான் சொல்கிறேன். இப்போ நமக்கு இந்த ப்ளவுஸில் அந்த ஃப்ரண்ட்டுடைய நெக்கு வந்துட்டு கரெக்டாக வர்றதுக்கு நம்ம ப்ளவுஸில் எப்படி வச்சு நம்ம மார்க் பண்ணணும்னு சொன்னோம், அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ப்ளவுஸ் வச்சுட்டு மார்க் பண்ணுங்கள். மறந்துடாமல் கொக்கி சைடு வச்சுட்டு மார்க் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு நமக்கு அந்த நெக் வந்துட்டு கரெக்டாக வரும். ஐப்பட்டி சைடு வச்சிங்க அப்படின்னா நமக்கு 1/2 இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ரா வரும். ஏன்னா ஐப்பட்டி சைடு வந்து நமக்கு உள்ளார தானே போகும், அதனால் வந்துட்டு 1/2 இன்ச்சு வந்துட்டு நமக்கு எக்ஸ்ட்ரா போயிடும். அது வந்து நீங்கள் மறந்துடாதீங்க. கொக்கி சைடு வச்சுட்டு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி ஆமுல் சைடு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நீங்கள் வந்துட்டு குடஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி 1 இன்ச்சு அளவுக்கு நான் கீழே மடித்து தைக்கிறதுக்கு நான் வந்துட்டு மார்க் பண்ணிக்கிறேன். ப்ளவுஸ் வந்துட்டு இந்த மாதிரி விரித்து வச்சுக்கோங்க. கொக்கி பட்டி இருக்கு இல்லையா, அந்த சைடு தான் வந்துட்டு நம்ம மார்க் பண்ணணும். அந்த சைடு வந்து நமக்கு எந்த அளவுக்கு லென்த் இருக்கோ அதை வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சைடு ஜாயின் பண்ணும்போது அந்த பக்கத்து நமக்கு எந்த அளவுக்கு ஹைட் இருக்கோ அதே வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. நமக்கு அகலம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். பட்டிக்கு இந்த 3 அலவன்ஸ் இருந்தது அப்படின்னா நமக்கு பட்டி வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். நமக்கு அகலம் வந்துட்டு கரெக்டாக 9 இன்ச்சு இருந்தது. நான் எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச்சு வரைக்கும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு 10 இன்ச்சு இருந்தது அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு கொக்கி சைடு வந்துட்டு நமக்கு 2.5 இன்ச்சு வந்துட்டு வந்தது இல்லையா, அதை வந்துட்டு நம்ம மார்க் பண்ணிக்க போகிறோம். மேலே நம்ம பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ரா விட்டுக்கணும். அதே மாதிரி சைடு நம்ம வந்துட்டு எந்த அளவுக்கு இருந்ததோ அதையும் வந்துட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நமக்கு சைடில் 2 இன்ச்சு இருந்தது, அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு நான் மேலே வந்துட்டு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்துட்டு ஒரு போர்ட் ஷேப்பில் நம்ம வந்துட்டு இப்போ ட்ராயிங் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான். பட்டி வந்துட்டு ஈஸியான முறையில் இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி பாருங்கள். அளவு ப்ளவுஸில் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரியே பர்ஃபெக்டாக வரும். எந்த அலவன்ஸுமே வந்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு 1/4 இன்ச்சு வந்துட்டு மேலாப்பில் நீங்கள் வச்சுட்டு மார்க் பண்ணக்கூடிய பழக்கத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங்கில் வந்துட்டு எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பட்டி கட் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு பீஸ் சைடு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அர்த்தாக் போட்டுக்கோங்க. அந்தந்த இடத்துல வந்துட்டு ஒரு அர்த்தாக் போட மறந்துடாதீங்க. அதே மாதிரி கரெக்டான அலவன்ஸ் வந்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ரா விடுவோம் இல்லையா, அந்த அலவன்ஸ்லாம் வந்துட்டு மறந்துடாமல் நீங்கள் மார்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது உங்களுக்கு ப்ளவுஸில் எந்த ஒரு ஃபால்ட்டும் வந்துட்டு வராது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.